சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு புதிய பஸ்கள் வாங்க டெண்டர் வெளியீடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu டில் உள்ள அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு மேலும் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு புதிய பஸ்கள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் உள்ள எட்டு அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் தினமும் இயக்கப்படும் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பஸ்களில் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு கோடி பேர் பயணம் செய்து வருகின்றனர். பயணிகளின் தேவைக்கேற்ப மேலும் நவீன வசதிகளுடன் கூடிய பேருந்துகளை tamilnadu அரசு வாங்கி வருகிறது. மேலும் பழைய பேருந்துகளை சிஎன்ஜி பேருந்துகளாக மாற்றும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகிறது. மேலும் மிகவும் பழுதான பேருந்துகளை அரசு போக்குவரத்து கழகங்களில் இருந்து அகற்றிவிட்டு புதிய பஸ்கள் இணைக்கும் பணி நடந்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மேலும் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு புதிய பஸ்கள் வாங்க அரசு போக்குவரத்து கழகம் டெண்டர் வெளியிடப்பட்டு உள்ளது. ஏற்கனவே கடந்த நிதியாண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி மூவாயிரம் புதிய பஸ்கள் வாங்க உத்தரவிட்டதில் ஆயிரத்தி இரநூத்தி பத்து பஸ்கள் பயன்பாட்டிற்கு வந்து உள்ளன. இந்த நிலையில் தற்போது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு புதிய பஸ்கள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டு உள்ளது. இந்த டெண்டரின் படி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேருந்துகளும், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு நூற்றி பத்து பேருந்துகளும், விழுப்புரம் முன்னூற்றி நாற்பது, சேலம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, கும்பகோணம் முன்னூற்றி அறுபத்தி ஒன்று, மதுரை முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று, திருநெல்வேலி நூற்றி இருபத்தி ஒன்பது, கோவை நூற்றி ஐம்பத்தி ஒன்று என புதிய பஸ்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் புதிய பஸ்கள் தயாரிப்பதற்கான நிறுவனம் விரைவில் தேர்வு செய்யப்படும். ஒப்பந்த ஆணை வழங்கிய ஆறு மாதங்களில் புதிய பஸ்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும், தற்போது வாங்கும் புதிய பஸ்கள் செயல்பாட்டுக்கு வந்ததும் பத்து ஆண்டுகளை கடந்து ஓடும் பழைய பஸ்கள் நீக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.